வணக்கம், நான் உங்கள் விவசாய தோழி ராஜி. இன்றைய பதிவு அரிசி சாதம். அரிசி சாதம் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் நல்ல பளிச்சுன்னு இருக்கக்கூடிய வெள்ளை நிறமான அரிசிகள் தான் நினைவிற்கு வரும். அந்த வெள்ளை நிற அரிசிகள் எப்படி உருவாகின்றன? இயற்கையானதா, ரசாயனம் சார்ந்த ஒன்றுதானே? ஏன் நாம் அதை இன்னும் சற்று விரிவாக பார்க்கக்கூடாது? பழங்காலத்தில் எல்லாம் நம் முன்னோர்கள் பயன்படுத்திய அரிசி வகைகள் ஒன்றாவது பளீர் என்று வெள்ளை நிறமாக இருந்ததா? பழுப்பு நிறமாக இருந்தது, மஞ்சள் நிறமாக இருந்தது, சிவப்பாக இருந்தது, கருப்பாக இருந்தது. ஆனால் இன்று நாம் பயன்படுத்தும் அரிசியும் வேறு நிறம் மாறிவிட்டது, சமைக்கும் விதமும் மாறிவிட்டது. அப்படி இருக்க ஆரம்பமே சரியில்லை என்ற பொழுது எப்படி நாம் ஆரோக்கியமாக இருக்க முடியும்? அரிசி என்றாலே பசி தீருவதற்காக உண்பது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அதுல எவ்வளவு மருந்துகள் இருக்கு தெரியுமா? மருந்தை தான் நம்ம உணவா பயன்படுத்தி இருந்திருக்கோம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய விவசாய முறை மாறி இன்னைக்கு அது எல்லாமே வெறும் குப்பையாகவே போய்விட்டது. ஏன் இந்த மாற்றங்கள் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா தலையே சுத்துது. எத்தனை விதமான அரிசிகளை நம் முன்னோர்கள் பயன்படுத்தினர்? எத்தனை விதமான அரிசிகள் நம் நாட்டில் இருந்தன, பாதுகாக்கப்பட்டன? பாரம்பரிய அரிசிகளை அரிசி என்று சொல்லக்கூடாது, ஆரோக்கியம் பொக்கிஷம் என்றுதான் சொல்ல வேண்டும். அத்துணை அத்துணை சிறப்புகள் கொண்டது நமது பாரம்பரிய அரிசிகள். ஆமா, அதெல்லாம் முதல்ல இருக்க தான் இருந்துச்சு, இப்ப இருக்கா? இப்ப நான் அதை எங்க போய் தேடுறது, எந்த கடையில போய் தேடுறது? அதுதான் எல்லாருக்கும் ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஆமா, இப்ப நிறைய அரிசி ரகங்கள் இல்லை, அழிஞ்சு போச்சுன்னு தான் சொல்லணும். ஆனால் இப்பவாது நம்ம அதை தேடணும், பயன்படுத்தணும் அப்படின்னு முயற்சி செஞ்சோம்னா இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்சத்தையாவது நம்ம அழிக்காம இருக்கலாம், பயன்படுத்தலாம். இருக்கிற ஆரோக்கியத்தை இன்னும் குறைச்சிக்காம பார்த்துக்கலாம். இருங்க, சட்டுன்னு மனசுல தங்குற மாதிரி, ஞாபகத்துல வச்சுக்கிற மாதிரி, ஈஸியா குழந்தைங்களுக்கும் புரியிற மாதிரி எப்படியெல்லாம் நமது பாரம்பரிய நெல் ரகங்களை, அரிசிகளை அன்றாட வாழ்வில் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு எளிதா புரிஞ்சுக்கிற மாதிரி இந்த பதிவுல பார்க்க போறோம்.
இந்த பதிவை பார்த்ததுக்கப்புறம் யாருமே வெள்ளை அரிசியை சாதத்தை கையால் கூட தொட மாட்டீங்க. வாங்க, முதல்ல மாப்பிள்ளை சம்பா. ஏன் இதுக்கு மாப்பிள்ளை சம்பான்னு பேர் வந்ததுன்னா, ஒரு வீட்டில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மங்களகரமான விஷயம் கல்யாணம். ஆமாம், கல்யாணத்துக்கு ஆயத்தமாகும் ஆண்களுக்கு அந்த காலத்து பெரியவங்க இந்த அரிசியை கொடுத்துருக்காங்க. ஆடை அணிகலன்களுக்கு ஆடம்பரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதே போன்று மணமகனின் உடல் நலனுக்கும் மனநலனுக்கும் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி பயன்பட்டிருக்கு. மாப்பிள்ளை சம்பா அரிசி திருமணமாகும் ஆண்களுக்கு. அடுத்தது திருமணமாகும் பெண்களுக்குன்னு பார்த்தோன்னா கம்பு அரிசி. ஆமாம், அது வரைக்கும் சின்ன குழந்தையா இருந்திருப்பாங்க, பருவம் எய்திய பெண்களாக இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறமா ஒரு அடுத்த கட்டம் மணமகன் மணமகனினுடைய குடும்பம், மாமியார், மாமனார், நாத்தனார் போன்ற சூழ்நிலைகள் எல்லாத்தையுமே அனுசரிப்பதற்கு அவங்களுடைய மனநிலை சார்ந்த எல்லா கண்ணோட்டங்களுக்குமே இந்த கம்பு அரிசியானது பெரிதும் பயன்படுகிறது. அது போக அடுத்த தலைமுறையை தாங்கக்கூடிய கர்ப்பப்பை திறனை அதிகப்படுத்துவதற்கும் இந்த கம்பு அரிசி அதிக அளவில் பயன்படுது. முக்கியமாக இந்த பாரம்பரிய அரிசிகள் வந்து உடல் நலம் மட்டுமல்ல மனநலத்திற்கும் பெருமளவு பங்கு பெறுது. மாப்பிள்ளை சம்பா, இந்த கம்பு அரிசி ரெண்டுமே திருமணமாகும் திருமணமாக போகும் ஆண்கள் பெண்கள் கட்டாயம் சாப்பிட வேண்டிய அரிசின்னு தான் சொல்லணும். உடல் நலத்திற்கு ஒரு பக்கம் இருந்தாலும் மனநலம் சார்ந்த விஷயங்களுக்கும் இந்த அரிசி பயன்படுது. ஏன்னா ஒரு புது சூழலை அவங்க வந்து ஒத்து போகணும். திருமணமாகும் பையனாகட்டும் பெண்ணாகட்டும் ஒரு புது சூழல், ஒரு புது சுற்றுப்புற சூழல், குடும்பத்தினர் எல்லாரையுமே ஒத்து போகணும். எல்லாமே புது புதுசாக இருக்கும், மாற்றங்கள் நிறைய இருக்கும். அந்த நேரத்தில் நம் மனசுக்குள்ள ஒரு விதமான ஸ்ட்ரெஸ் வரும். அந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கணும். அதுக்காகத்தான் இந்த பாரம்பரிய அரிசிகளை சாப்பிட்ருக்காங்க. கேட்கறதுக்கே பிரமிப்பாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது. மிகப்பெரிய விஷயம் தானே இதெல்லாம். வாவ்! அடுத்தது பால் குட வாழை. ஆமாங்க, இரு மனங்கள் இணைந்தாச்சு, சுற்றுப்புற சூழல் ஒத்து போயாச்சு. அடுத்தது குழந்தை பேரு தானே. எத்தனை பெரியவங்க சொல்லுவாங்க, என்னை சீக்கிரம் பாட்டி தாத்தா வாக்கிடுப்பா அப்படின்னு. எவ்வளோ சந்தோஷமான விஷயம் மகப்பேறு அப்படிங்கிறது. எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் உடல் நலம் மனநலம் இரண்டுமே ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது குழந்தை பேறு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வரம். அந்த வரத்திற்காக உருவாக்கப்பட்ட அரிசி தான் இந்த பால் குட வாழை அப்படிங்கிற அரிசி. கர்ப்பம் தரித்ததிலிருந்து குழந்தை பேறு வரை கருவில் இருக்கும் குழந்தைக்கும் தாய்க்கும் சேர்த்து ஆரோக்கியத்தை தரக்கூடியது இந்த பால் குட வாழை அப்படிங்கிற அரிசி.
ஆமாம், கர்ப்பம் ஆயாச்சு, அடுத்தது சுகப்பிரசவம் பற்றிய எண்ணம் எண்ணோட்டம் தானே இருக்கும். அதற்கும் ஒரு அரிசி வாளான் சம்பா அப்படிங்கிற அரிசி. கர்ப்பப்பை திறனை அதிகரித்து கர்ப்பப்பைக்கு தேவையான வலு சேர்த்து இயற்கையாகவே குழந்தையை பெற்றெடுக்கும் திறன் இந்த வாளான் சம்பா அரிசிக்கு இருக்கு. சுகப்பிரசவம் மட்டுமல்ல, பிரசவத்திற்கு பிறகு ஏற்படக்கூடிய தொந்தரவுகள், அதிகப்படியான இரத்தப்போக்கு, உடல் பருமன், முக்கியமாக இடுப்பு இடுப்பு தசைகள் எல்லாமே அந்த அந்த நேரத்தில் வலியும் வேதனையும் அதிகமாக இருக்கும், பருத்தும் காணப்படும். இடுப்பு மெலிவதற்காகவும் இந்த வாளான் சம்பா அரிசியை பயன்படுத்தியிருக்காங்க. குழந்தை பிறந்தாச்சு, அப்படியே காலங்கள் ஓடுது. குழந்தை பெரிய பையனாகணும், படிக்கணும், வேலைக்கு போகணும், இந்த மாதிரியான அடுத்தடுத்த வாழ்க்கைக்கான சக்கர சுழற்சியில் நம்ம இருக்கிறப்ப உடல் ஆரோக்கியமும் தேவைதானே. யங் பாய்ஸ், டீனேஜ் பாய்ஸாக இருந்தால் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அரிசி தூய மல்லி அப்படிங்கிற ஒரு அரிசி ரகம். இது வந்து முக்கியமாக இளவட்ட ஆண்களுக்காக கொடுத்துருக்காங்க. பாம்பை கையில் பிடிக்கணும், மாட்டை அடக்கணும், என் தாத்தாவுக்கு நான் தான் பேரன்னு நிரூபிக்கணும், எவ்வளவு வேலை இருக்குது அப்பப்பா. அதுக்கெல்லாம் சத்து வேணாமா? அதுக்குத்தான் இந்த தூய மல்லி. அப்போ நான் கேர்ள்ஸுக்கு இருக்கு, டீனேஜ் கேர்ள்ஸுக்குன்னு ஒரு அரிசி ரகம் பூங்கார் அப்படிங்கிற அரிசி ரகம். பருவம் எய்தும் காலத்தில் இளம் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ஹார்மோன் மாற்றங்களை சமநிலை செய்து மாதவிடாய் போன்ற தொந்தரவுகளிலிருந்து காப்பாற்றி தெளிவான எதிர்காலத்திற்காகவே இளம் பெண்களுக்கென்று சிறப்பாக உருவாக்கப்பட்ட அரிசிதான் இந்த Poongar. Get ready girls, today itself we buy Poongar rice. Next one, மூங்கில். ஆமாம், நாற்பது வயசுக்கு மேலே ஆட்டமாக ஆட்டம் ஓட்டம் எல்லாம் முடிஞ்சு அப்பாட அப்படின்னு உட்காரலாமா, இல்லை இன்னும் கொஞ்சம் ஓடலாமா, தேவையா போதுமா அப்படின்னு டயலமோலேயே இருக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் பெண்கள்னா சொல்லவே வேண்டாம். நாற்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கு உடல் நலம் மனநலம் இரண்டுமே கவனம் தேவையான ஒரு காலகட்டம். அப்படி இருக்கிறப்ப இந்த மூங்கில் அரிசி தான் சிறப்பு. வளரும் பருவத்தில் வாழ்க்கை கல்வி என்ற தேடலில் என்னை ஈடுபடுத்தி கொண்டுள்ளேன். தொடர்ந்து விவசாய தோழி ராஜி சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு தேவை. அடுத்தடுத்து சிறந்த பதிவுகள் வர இருக்கின்றன. தரமான பதிவுகள் மூலம் உங்கள் ஒவ்வொருவரின் மனதில் எண்ணத்தில் நான் இருக்கிறேன் என்பதில் மிக்க மகிழ்ச்சி.
டீனேஜ் அப்படின்னாலே ஆண்களாகட்டும் பெண் பிள்ளைகளாகட்டும் நம்மளுடைய உடல் தோற்றத்திற்கும் அழகுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் காலகட்டம் தானே. யாரால் தான் இதை இல்லை என்று மறுக்க முடியும்? Beauty parlour, health tips, media, beauty tips இந்த மாதிரி எதுவுமே இல்லாத காலகட்டத்திலேயே நம்மளுடைய முன்னோர்கள் அழகாக இருந்திருக்காங்களே, அதுக்கு காரணம் ஜீரக சம்பா அரிசி. அழகுக்கு, ஆரோக்கியத்திற்கு, அந்தந்த பருவத்திற்கு என எல்லாத்திற்குமே நமது பாரம்பரிய அரிசிகள் தானே இருந்திருக்கு. வியாதிகளுக்கும் மருந்தா இருந்திருக்கே. பார்க்கலாமா? புற்றுநோயுள்ள செல்களை அழித்து புது இரத்த செல்களை உருவாக்கி ஆரோக்கியத்தை தரக்கூடியது இந்த கருப்பு கவுனி அரிசி. புற்றுநோய் வந்த பின் சரி செய்வதை விட வருமுன் காப்பதுதான் நமது பண்பு. ஆமாம், அதை பொறுத்தவரை இந்த மாதிரியான பாரம்பரிய அரிசிகளை அடுத்தடுத்து தொடர் சுழற்சி மூலம் நாம் உண்பதால் இரத்தத்திற்கு தேவையான ஆற்றல் கிடைத்து புற்றுநோயே வராமல் தடுக்கும் திறன் இருக்கிறது. அடுத்தது காட்டு யானம். பெயரே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு இல்லையா? ஆமாம், நீரிழிவு இன்னைக்கு எல்லாத்துக்குமே சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய சர்க்கரை வியாதிக்கு இன்சுலின் சரியாக சுரக்காதது தான் காரணம். அந்த இன்சுலின் சுரப்பை சீராக்கி கொடுப்பது இந்த காட்டு யானம் அப்படிங்கிற அரிசி வகை. இது எல்லாமே நமது உடல் நலத்திற்கும் மனநலத்திற்கும் ஒத்து வரக்கூடிய விஷயங்கள் தான். வரகு அரிசி இன்னைக்கு உக்காந்தா ஏந்துக்க முடியல, நின்னா நடக்க முடியல, மூட்டு வலி எல்லாத்துக்குமே இருக்குது. உடல் பருமன் இருக்கிறவங்க மூட்டு வலியால் நிறையவே அவதிப்படுறாங்க. அவங்களுக்கெல்லாம் the best அப்படின்னா அது வரகரிசி தான். வரகரிசி பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு பார்த்துருக்கோம். முத முதல்ல இந்த மாதிரியான அரிசிகள்லாம் வாங்க போகிறோன்னா நமக்கு கொஞ்சம் பயம் இருக்கும். இது எப்படி சாப்பிட்றது, இது எந்த மாதிரியான விலையில் இருக்கும், அரை கிலோவை எண்பது ரூபா தொண்ணூறுரூபா போட்டிருக்கே, இது தரமானது தானா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கத்தான் இருக்கும். ஆனால் திரும்ப திரும்ப அதை பயன்படுத்துகிறப்ப எது சரி அப்படின்னு நமக்கே தெரிய வரும். கிட்னி ஸ்டோன், கிட்னி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு கருடன் சம்பா அப்படின்னு ஒரு பாரம்பரிய அரிசிகள் இருந்திருக்கு. சுகர் இருந்தாலே அடுத்தடுத்து தொடர்ந்து கிட்னி கெட்டு போயிடும், கண்ணு பார்வை மங்கலாக போயிடும், காலில் நரம்பு வீக்காயிடும், இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைகளாக வரும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த மாதிரி பிரச்சனைகளே வராமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம அன்றாடம் உணவையே மருந்தாக சாப்பிடக்கூடிய பழக்கத்தை கொண்டு வந்திருக்காங்க. தண்ணி குடிக்க நேரம் இல்லை, யூரின் போகிறதுக்கு நேரம் இல்லை, இந்த மாதிரி அடுத்தடுத்து வேலை படிப்புன்னு ஓட்டம் இருக்கிறப்ப சின்ன குழந்தைங்களுக்கு கிட்னியில் ஸ்டோன் வருது. அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு தானே இந்த கருடன் சம்பா.
அதிகப்படியான ஸ்ட்ரெஸ் இருக்கிறப்ப நம்மளுடைய நரம்புகள் கண்டிப்பாக பலவீனமாகும். அந்த பலவீனம் வர வர நமக்கு பக்கவாதம் சார்ந்த பிரச்சனைகள், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகமாகும். இந்த மாதிரியான ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்கும் எல்லாமே சேர்த்து தான் நம்மளுடைய உணவை மருந்தாக பயன்படுத்துகிறத நான் திரும்ப திரும்ப வலியுறுத்தேன். அந்த வகையில் பக்கவாதம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு இழுப்பை பூச்சம்பா அப்படின்னு ஒரு ரகம் இருக்குது. School girls, college girls, working womens எல்லாத்துக்குமே இன்றைக்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய தொந்தரவு மாதவிடாய். மாதவிடாய் பிரச்சனை சீராக இல்லை, அதிகப்படியான இரத்தப்போக்கு இல்லை, வரவே இல்லை. இந்த மாதிரியான பெண்கள் சார்ந்த அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடியது பிசினி அப்படிங்கிற ஒரு அரிசி ரகம். இந்த மாதிரி அரிசி ரகங்கள்லாம் நம்ம டெய்லி சாப்பிடணுமா அப்படின்னு அடுத்து ஒரு கேள்வி வரும் இல்லையா? வேண்டாம், தினமும் சாப்பிட வேண்டாம். வாரத்தில் ரெண்டு மூணு நாள். இந்த வாரம் ரெண்டு நாள் குதிரைவாலி அரிசி சாப்பிட்டா, அடுத்த வாரம் ரெண்டு நாள் பிசினி அரிசி, அதுக்கு அடுத்த வாரம் ரெண்டு நாள் இலுப்பை பூச்சம்பா. இந்த மாதிரி நம்மளுடைய எது தேவையோ அந்த தேவைக்கு ஏற்ப வாரத்திற்கு இரண்டு மூன்று நாட்கள் மட்டுமே அந்தந்த ரகங்களை சாப்பிட்டாலே போதும். தினமும் ஒன்று சாப்பிட வேணாம். மிகினும் குறையினும் நோய் செய்யும் அந்த கான்செப்டையும் நம்ம மனசில் வச்சுக்கணும். அடுத்தது எல்லாருமே ஸ்லிம்மாக அழகாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் எல்லாருமே விரும்புவோம். அந்த வகையில் சூரக்குருவைன்னு ஒரு பாரம்பரிய அரிசி இருக்குது. சட்டுன்னு உடல் எடையை குறைத்து உடல் தோற்றத்தை பொலிவை அதிகப்படுத்தக்கூடியது. பார்த்தாலே ஒரு அட்ராக்ஷன் கொடுக்கும் இந்த சூரக்குருவை அரிசி சாப்பிட்டுட்டு வர்றவங்க கிட்ட. இந்த ஒபிசிட்டி ப்ராப்ளத்துக்காக நிறைய பேர் ஆயிரக்கணக்கில் மாதம் மாதம் செலவு பண்ணுறோம். ஆனால் உடல் எடை குறையுதா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். ஆனால் இந்த பாரம்பரிய அரிசி வகையை பொறுத்த வரைக்கும் உடல் எடை சட்டுன்னு மெலியும், உடல் தோற்றம் அழகுறும், முக்கியமாக பக்க விளைவு அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. இந்த மாதிரியான அரிசி வகைகளை நம்ம திரும்ப திரும்ப பயன்படுத்துகிறப்ப. அடுத்தது குடவாழை அப்படிங்கிற ஒரு அரிசி ரகம். இது வந்து நம்மளுடைய தோற்றம், தோற்றத்தில் முக்கியமாக நம்ம பார்த்த உடனே நம்ம கண்ணுக்கு தென்படக்கூடியது நம்மளுடைய தோல் தான். அந்த தோலுக்கு தேவையான ஆற்றலை கொடுத்து தோலினுடைய மிருதுவான தன்மைக்கும் தோல் நோய்கள் வராமல் இருப்பதற்கும், என்னுடைய ஸ்கின் செம்ம சாஃப்ட் ஸ்கின் அப்படின்னு சொல்கிறதுக்கு தானே எல்லாருமே ஆசைப்படுவோம். அந்த மாதிரியான உடல் சார்ந்த தோல் சார்ந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த குடவாழை அப்படிங்கிற பாரம்பரிய அரிசி ரகம் அதிக அளவில் பயன்படுது. அடுத்தது தங்கச்சம்பா. முதலெல்லாம் கூட்டு குடும்பம் சார்ந்த வாழ்க்கை முறை இருந்தது. அதனால ஒருத்தரை ஒருத்தர் மனம் விட்டு பேசுனாங்க, மனசு இலகுவா இருந்துச்சு, மனசுல பாரம் இல்லை, அதனால இதயம் சம்பந்தமான பிரச்சனைகளே இல்லை. அப்பெல்லாம் இதய நோயா இல்லவே இல்லை, அப்படியே இருந்தாலும் ரொம்ப எளிமையா சரி செஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் இன்னைக்கு நம்ம எல்லாரும் தங்க சம்பா அரிசியை சாப்பிட்டே ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கோம்.
அடுத்தது, ஓட்டமாக ஓடி சம்பாதிக்கிறோம், சாப்பிட்றோம், என்னதான் வேணும் வாழ்க்கையில்? அமைதி வேண்டாமா? அமைதிக்கும் ராத்திரியில் நிம்மதியான தூக்கத்துக்கும் கூட ஒரு பாரம்பரிய அரிசி இருந்திருக்கே, வாடன் சம்பா. ஆமாம், அமைதியான வாழ்க்கைக்கும் ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் அன்றாடம் இரவு அமைதியான தூக்கத்திற்கும் வாடன் சம்பா உதவுகிறது. இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் நம்ம மனசில் வச்சுக்கிட்டோன்னா இதனுடைய மருத்துவ குணங்கள் இது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த மாதிரியான அரிசி வகைகளைத்தான் வாரத்தில் பெரும்பான்மையான நாட்கள் சாப்பிடணும் அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப மனசுக்கு வேதனை தரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இத்துணை பாரம்பரிய அரிசி ரகங்கள் இருந்தும் நான் வெளிப்படையாக சொல்கிறேனே, என்னால் ஒரு ஏழு எட்டு வகையான அரிசி வகைகளை மட்டும்தான் இன்று புழக்கத்தில் கொண்டு வர முடிகிறது அன்றாட நடைமுறையில். ஆனால் நாளைக்கு என்னுடைய தலைமுறை இது எல்லாமே கொண்டு வருவாங்களா, இல்லை இதையும் தாண்டி அதிகப்படியான முன்னேற்றத்திற்கு போவாங்களா? ஒவ்வொரு பெற்றோர்களுமே யோசிக்க வேண்டிய விஷயமாகத்தான் இருக்கிறது. ஒரு நாளைக்கு ஒரு டம்ளர் அரிசி வைப்போம், ஒரே ஒரு கப் சாதம் தான் சாப்பிடுவோம். அந்த ஒரு கப் சாதம் நமக்கு உணவா விஷமா? இந்த பதிவின் மூலம் உங்கள் அனைவருக்கும் ஒரு சிறிய வேண்டுகோள். கண்ணில் பார்த்து காதால் கேட்டு எந்த ஒரு பொருளுக்கும் நாம் மயங்க வேண்டாம், அடிபணிய வேண்டாம். நம் நாட்டு உணவுப் பொருட்களை மட்டுமே உண்போம் என்று சபதம் எடுப்போம். நன்றி நண்பர்களே.